ஆதிக்க சக்தி, ஆதிக்க சக்திகள், ஆதிக்க சக்திகள் என்றால் ஆட்சி செய்வது. ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு அதன் வாயிலாக ஆட்சி செய்ய நினைப்பது. தான் தான் உயர்ந்தவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று கருதுகிறானோ, செய்ய நினைக்கிறானோ அல்லது செய்கிறானோ அவன்தான் ஆதிக்க சக்தி உடையவன். இரண்டு விஷயங்களை நான் அந்த வகைப்பாட்டில் சொல்கிறேன். இரண்டு உலக யுத்தங்கள், First World War, Second World War, இதெல்லாம் ஆதிக்க சக்தியினால் ஏற்பட்ட அழிவுகள்தான். இந்தியாவிலும் இந்த ஆதிக்க சக்தியின் அதிகமாகவே இருந்துள்ளது வேத காலத்தில் இருந்தே. நாம் பின்னோக்கி போகாமல் மகாராஷ்டிரா என்ற மாநிலத்தை எடுத்துக்கொண்டு அங்கே ஆதிக்கம் யார் செய்தார்கள், அங்கே ஆதிக்க சக்திகள் என்ன என்ன அழிவை ஏற்படுத்தியது என்பதுதான் இந்த பதிவாக இருக்கப் போகிறது. மகாராஷ்டிரா, மகா என்றாலே சமஸ்கிருதத்தில் மிக பெரிய என்று பொருள். ராஷ்டிரா ராஜ்யம், ராஷ்டிரம் என்று சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு ராஷ்டிரம், ஒரு ராஜ்யம் என்று சொல்லலாம். அங்கே ஆதிக்க சக்திகள் யார் இருந்தார்கள் என்றால் இந்த முகலாயர்கள். அதிலிருந்து ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர் சத்ரபதி சிவாஜி. அவருடைய ஆட்சி முறை எல்லோருக்கும் பிடித்ததாக இருந்தது. அதற்காக பல போர் புரிந்தார், பலரை கொன்றார். ஏனென்றால் வெற்றி பெற வேண்டும் என்றால் அங்கே சதிகாரர்கள் சூழ்ச்சி செய்வார்கள். அதை முறியடிக்க வேண்டும் என்றால் நாம் இந்த அழிவுச் செயலை செய்ய வேண்டும். அப்படித்தான் மகாராஷ்டிரா உருவானது. அது தமிழ்நாடு வரை பரவியிருந்தது.
அதே மகாராஷ்டிர மாநிலத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கரும் அவர் அங்கேயும் பிறந்தார். பல கொடுமைகளை அவர் கண்டார். அவருக்கு இழைக்கப்பட்டது. காரணம் அங்கே சாதி. இவர்களெல்லாம் ஒடுக்க வேண்டும், இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாது, இவர்கள் இழிவானவர்கள் என்ற கோட்பாடின்படிதான் இந்த மகாராஷ்டிர மாநிலத்தில் நடந்தது. பொது கிணற்றில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, பொது குளத்தில் தண்ணீர் எடுக்கக்கூடாது. அவர்களை ஒதுக்கி வைத்தார்கள். எல்லோருடன் சமமாக கருதாமல் பிரித்து வைத்தார்கள். அதனால்தான் வெகுண்டு அம்பேத்கர் அவர்கள் போராடினார். போராடி வெற்றியும் கண்டார். அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றினார். இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சி அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்ற விரும்புகிறது. அது இன்றைய நிகழ்வாக இருக்கிறது. அது பேசும் பொருளாகவும் இருக்கிறது. எப்படி பாபா சாஹேப் அம்பேத்கர் அந்த கருத்துக்கள் புரட்சி செய்தாரோ அதுபோலவே தமிழ்நாட்டிலும் பகுத்தறிவு தந்தை என்று சொல்லப்படும் ஈவே ராமசாமி அவர்களும் இருந்தார். அங்கேயும் ஆதிக்க சக்தி இருந்தது. அதையும் அவர் வெற்றி கண்டார். ஸோ இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்த ஆதிக்க சக்திக்கு எதிராக இருந்த இருவர், ஒருவர் பாபா சாஹிப் அம்பேத்கர், இரண்டாவது தந்தை பெரியார் அவர்கள்தான். அதற்காகத்தான் இந்த பதிவு. நாமெல்லாம் இன்று சுதந்திரமாக செயல்படுகிறோம். கருத்தாக்கம் இருக்கிறது, புத்தகங்களை எழுத முடிகிறது. எத்தனையோ விதமான புத்தகங்கள் இன்று கிடைக்கிறது. நூலகம் அதற்காகத்தான். எல்லாவற்றையும் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் படிப்பறிவு தான் முக்கியம். படிப்பறிவு என்பது படித்து தெரிந்து கொள்வது, அந்த அறிவை அடைவது, அறிவுத்திறனை மேம்படுத்துவது.
இதெல்லாம் தேவைப்பட்டது ஒரு 100-200 ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனால் இப்பொழுதும் இந்த ஆதிக்க சக்திகள் இருக்கத்தான் செய்கிறது. அன்றாடம் பலர் போராடிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த போராட்டம் ஓயாது. ஏனென்றால் உலகத்தில் சமநிலை இல்லை. உலகத்தில் சமநிலை இல்லை. போராட்டமாகத்தான் வாழ்க்கையே இருக்கிறது. காரணம் ஆதிக்க சக்தி. அது என்று வீழ்கிறதோ அப்பொழுது ஒரு மலர்ச்சி, புத்துணர்வு உண்டாகும். அதுவரை காத்திருக்க வேண்டும், போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவே.